வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இது இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய aanmeegam என்பதற்கு ஒரு சிந்தித்து சிந்தித்து உணர வேண்டிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அதாவது போட்டிகள் என்று சொல்லிவிட்டோம். இந்த போட்டிகள் என்பதை விட இதற்கும் சற்று முன்னம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது ஒரு தனி மனிதனாக இருக்கும் பொழுது கூட ஆன்மீகத்தில் நோக்கம் என்று இருக்கிறது. அந்த தனி மனிதர்கள் ஒன்று கூடி ஆன்மீக அமைப்பாக வரும் பொழுது அங்கு போட்டிகள் என்று ஆகிறது. இப்போ கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று ஒரு நீயா நானா நிகழ்ச்சி 2014 நடந்தது. அதில் கடவுள் இருக்கிறார் என்று ஒரு சாரார், இல்லை என்று ஒரு சாரார். அந்த இல்லை என்ற பகுதியிலே ஒரு கல்லூரி மாணவன் அவன் கேட்கிறான், கடவுள் இல்லை என்று பேசுகிறான். என்ன பேசுகிறான் என்று சொன்னால், aanmeegam என்பதில் நோக்கம் என்று வந்துவிட்டாலே, நோக்கம் என்று ஒன்று இருந்தாலே அது aanmeegam அல்ல அப்படின்னு பேசுறான். நீங்கள் கடவுள் இருக்கிறார் என்று சொல்பவர்கள் அத்தனை பேரும் வெறும் நோக்கங்களை வைத்துக் கொண்டே பயணிக்கிறீர்கள். அந்த நோக்கங்களுக்கெல்லாம் அவர் ஏதோ செயல் செய்கிறார் என்று சொல்லுகிறீர்கள் என்று அந்த இடத்தில் கேட்கிறார். அப்ப அந்த பையன் சொல்றதை பார்க்கும்போது aanmeegam என்று வரும் பொழுது அங்கு நோக்கம் என்பதே இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இதை நமது முன்னோர்களும் சொல்லி இருக்கிறார்கள். ஆசை அருமென்கள், ஆசை அருமென்கள், ஈசனோடு ஆகிலும் ஆசை அருமென்கள், அந்த நோக்கம் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்படி நோக்கமே இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தில் போட்டிகள் என்று வந்துவிட்டால் அது எப்படி இருக்கும்? ஒன்று மட்டும் நாம் உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த போட்டிகள், அதனால் வரக்கூடிய பொறாமைகள், அதனால் கிடைக்கக்கூடிய பெருமைகள், பரிசுகள் அனைத்தும் 100% புற வாழ்க்கைக்கு மட்டும்தான் பொருந்தும், அக வாழ்க்கைக்கு பொருந்தாது. புற வாழ்க்கையிலும் எல்லா புற வாழ்க்கைகளுக்கும் போட்டிகள் பொருந்தி விடுமா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். புற வாழ்க்கையிலே இன்று மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருத்துவமனைகள் இருக்கிறது. இவர்களுக்கு போட்டிகள் என்று வைக்க முடியுமா? எந்த மருத்துவமனை அதிகமான ஆபரேஷன் செய்கிறது என்று போட்டிகள் வைக்க வேண்டுமா? இப்போ அங்கு எவ்வளவு அதை தவிர்க்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் பெருகி இருக்கிறது என்பதுதான் அங்கு நோக்கமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த போட்டிகள் என்று சொல்லும் பொழுது அங்க என்னன்னா, அந்த போட்டிகளுக்கு அடிப்படை என்ன தெரியுங்களா? அதுல டார்கெட் என்று வந்து டார்கெட் தானே. அந்த டார்கெட்டை அடிப்படையாக வைத்துத்தானே அந்த போட்டிகள் என்பதை கொடுக்கப்படுகிறது. அப்ப டார்கெட் என்பது நோக்கம். நோக்கம் என்பதை விட இந்த டார்கெட்டுங்கிறதுக்கு தமிழ் வார்த்தை எனக்கு சரியாக தெரியவில்லை. அப்ப அந்த அடிப்படையிலே புறத்தில் கூட இந்த போட்டிகள் என்பது கூட தேவையில்லை, தேவையில்லை. அது ஒரு ஊக்கப்படுத்துவதற்காக என்று சொல்லுகிறார்கள். இப்போ யோகாசனம் என்பது புற உடலில் செய்யக்கூடிய ஒரு ஆசனம். ஆனால் அது ரிசல்ட் நமக்கு அக உடலில் கிடைக்கக்கூடியது. அதுல கூட போட்டிகள் இப்பொழுது நடத்தப்படுகிறது. ஆன்மீக அமைப்புகள் எல்லாம் யோகாசன போட்டி. இப்பொழுது கூட நான் ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், இன்டர்நேஷனல் yoga காம்படிஷன் அப்படின்னு பார்த்தேன். ஒரு yoga கல்லூரியில் சென்னையிலிருந்து திருவான்மியூரிலிருந்து ஒரு போஸ்டர் பார்த்தேன். maharishi அவர்கள் யோகாசனம் என்பதை அது தினந்தோறும் செய்யக்கூடிய யோகாசனங்கள் மட்டும்தான் தினந்தோறும் செய்ய வேண்டும். மற்ற யோகாசனங்கள் எல்லாம் அந்த நோய் இருப்பவர்கள் அந்த நோய் தீரும் வரை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அவைகளை தொடர்ந்து செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படி இருக்கும் பொழுது அவற்றை நாம் போட்டிகளாக வைத்து இந்த யோகாசன போட்டிகள் நடத்துகிறது என்று சொன்னால், எதற்காக அந்த பயிற்சியை செய்ய வேண்டுமோ அந்த அதனுடைய அதை செய்ய வேண்டிய காரணமே இல்லாமல் அதை போட்டிக்காக செய்யும் பொழுது அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தலைவலி வந்த பிறகு தலைவலி மாத்திரை சாப்பிடுறதுக்கு பதிலா தலைவலி எப்படினாலும் வந்துருமே, அதனால டெய்லி ஒரு தலைவலி மாத்திரை போட்டுக்கலாம் அப்படின்னு போடுற மாதிரி இருக்கு. இது தலைவலி போய் திருகு வலி வந்தது என்று சொல்வார்களே, அப்படி ஏதாவது ஒரு நிலையில் கொண்டு போய் அதை விட்டுவிடக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், இந்த போட்டிகள் என்று புறத்தில் வரும் பொழுது, இந்த புற வாழ்க்கையில் போட்டிகள் என்று வரும் பொழுது, இந்த போட்டி என்பதில்தான் அந்த போட்டி என்பது இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் தான் ஊழலும் தவறுகளும் நிறைந்து இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஏன்? அதில் நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறான்? குறுக்கு வழியில் இவன் முயற்சி செய்கிறான், தவறுகள் செய்கிறான், பிறரை கெடுக்கிறான், ஊழல் செய்கிறான். அத்தனையும் எதுல உருவானது என்று சொன்னால் இந்த போட்டியில் தான் உருவானது. எப்படி போட்டி? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போட்டி, யார் முதல்ல பணக்காரனாகணும். அப்ப என்ன பண்றான், எப்படி ஆகிறான், எப்படி வெற்றி பெறுகிறான்? வெற்றி பெறுகிறவன் பார்த்தோம்னா அவன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அத்தனையும் அதாவது தன்னோடு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். அப்ப போட்டி என்பதில் வெற்றி யார் பெறுகிறார்களோ அவர்கள் உண்மையிலேயே முதன்மையானவர்கள் தான். இப்போ இந்த போட்டி வேண்டான்னு சொல்றோம், இப்ப நம்ம ஒத்துக்கலாம், ஆமா போட்டி சரிதான், இவர் முதலிடம், இவர் இரண்டாவது இடம், இவர் மூன்றாவது இடம், ரைட், சரிதான். எதில் முதலிடம், எதில் இரண்டாவது இடம், எதில் மூன்றாவது இடம் என்று ஒரு ஆழ்ந்த சிந்தனை செய்து பார்த்தால் நாம் ஏற்றுக்கொள்வோம், அவர் கர்மவினை என்பதில் முதலிடம், கர்மவினையில் இரண்டாவது இடம், கர்மவினையில் மூன்றாவது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர், முதலாவது வெற்றி பெற்றவர் கர்மவினையின் உச்சத்தில் இருக்கிறார், அப்படிதான் நாம் சொல்ல வேண்டும். அப்ப இதற்கு போட்டி தேவையா? கர்மவினையை கழிப்பதற்காக இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் கர்மவினையை கூட்டிக் கொள்வதற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறானே, இதை ஆன்மீகத்தில் நாம் சொன்னோம் என்று சொன்னால் அது ஆன்மீகமாகவே இருக்க முடியாது.
aanmeegam என்பதில் நோக்கம் என்பது என்ன இருக்கவே கூடாது. நோக்கம் என்பது ஏன் நாம் தனியாக ஒரு நோக்கம் என்று ஒன்று உருவாக்க வேண்டும்? நீ பிறந்ததனுடைய நோக்கமே அதுதானே. நோக்கத்தில் தானே பிறந்திருக்கிறாய். நோக்கத்தில் பிறந்த பிறகு நீ ஒரு நோக்கம் வைத்தால் அப்ப என்ன ஆகிறது? அப்ப ஏதோ தனித்தனி பார்வையாக இருக்கிறது. அனைவருக்கும் ஒரே நோக்கம். இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய 850 கோடி மனிதனுக்கும் ஒரே நோக்கம். அதன் பிறகு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நோக்கம் வைத்தால் என்ன அர்த்தம்? இல்லை, நோக்கம் என்பது இல்லை. பாதைகள் வேறாக இருக்கலாம், நோக்கம் அனைவருக்கும் ஒன்றுதான். அப்ப நோக்கம் என்பதே வைக்க முடியாதுங்கும் போது அப்புறம் டார்கெட் எங்க வைக்கிறது, போட்டி எங்க வைக்கிறது, இதெல்லாம் எதற்கு? இது ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய ஒன்றில் இது இருக்கக்கூடாது. இன்னும் மருத்துவத்தில் போட்டி கூடாது என்று சொல்லி இருக்கிறோம். கல்வியில் போட்டி இருக்க வேண்டுமா? கல்வியில் போட்டி வைக்கிறார்களே, அதுவும் தவறு. எதற்கு கல்வியில் போட்டி வைத்து அதுல ரேங்க் போடுற? ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அந்த ரேங்க் போடுறதுனால எவ்வளவு problem. Gold medal, gold medal ஆன்மீக பாடங்கள் படித்து அதுல கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறோம். கோல்டு மெடல் வாங்கிட்டீங்க, ஆனால் இறை உணர்வு பெற்றீர்களா? அமைதியாக இருக்கிறீர்களா? துன்பம் இல்லாமல் இருக்கிறீர்களா? ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா? இல்லை. கோல்டு மெடல் மட்டும் அதை மாட்டிட்டு என்ன பண்ண போறோம்? ஒரு பல்கலைக்கழகத்தில் முதலிடத்தில் கோல்டு மெடல் வர வேண்டும் என்று ஒரு பையன் அதற்கு தகுதியாக இருக்கிறான். அதற்கு இரண்டாவதாக இருக்கக்கூடியவன் அந்த கோல்டு மெடலை பெற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். தேர்வுக்கு 2 நாட்கள் முன் அந்த முதலிடத்தில் வரக்கூடியவனை கொன்று விட்டான். இவன் முதலிடத்தில் வந்து விட்டான். அதன் பிறகு அது ஒரு எங்க என்ன ஆனது? தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு அவன் ஆயுள் தண்டனையில் ஜெயிலில் உட்கார்ந்திருக்கான். எதனால் வந்தது? கல்வியில் போட்டி. அப்ப சாதாரண கல்வியிலும் மருத்துவத்திலும் இங்கு புறத்திலேயே போட்டிகள் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் ஆன்மீகத்தில் போட்டி, ஆன்மீக பயிற்சிகளில் போட்டி, யோகாசனத்தில் போட்டி, இது எல்லாம் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த சிந்தனையை இந்த காலத்தில் எடுத்து பேசுவதற்கு ஒரு தைரியம் தேவைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எல்லாரும் ஒரு மாதிரி பேசும்போது ஒருவர் மட்டும் வேறு மாதிரி பேசினால் அது அந்த சமுதாயம் வித்தியாசமாக பார்க்கிறது. இருந்தாலும் இதை சிந்தனைக்காக, இது நம்ம சிந்தனை துளிகள் தான், இது சிந்திப்பதற்காக பேசுகிறோம். ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கட்டும். சிந்தித்து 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 அவருடைய ஆழ் மனதில் என்ன உணர்வு எழுகிறதோ அதன்படி ஒவ்வொருவரும் நடப்பதற்கான சூழ்நிலை அமையட்டும். வாழ்க வளமுடன்.